கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை இன்று நாம் சிந்திப்போம். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். இங்கே அந்த தாய் ஒரு நம்பிக்கையோட தன் மகன்கிட்ட ஓடி வந்து குறைய சொல்கிறாங்க. ஆனால் மகனாக இருந்த இயேசு நடந்து கொள்கிற விதம் பொதுவாக நம்முடைய போன்ற கிழக்கத்திய கலாச்சாரத்தில் இருக்கிற மக்களுக்கு ஏற்றுக்கொள்கிறது கடினம். ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு தாயை பார்த்து அம்மான்னு கூப்பிடலாம், இல்லை தாயாரேன்னு கூப்பிடலாம், அம்மையாரேன்னு கூட கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஸ்திரீயேன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட பெண்ணே, பெண்மணியேன்னு சொல்கிறது போல். அப்போ ஏன் இயேசு இப்படி அழைத்தார்? ஒன்று. அடுத்தது என்ன சொல்கிறாரு? எனக்கும் உனக்கும் என்ன? இதுவரைக்கும் அந்த அம்மா பார்த்த இயேசு யார்? அம்மா சொல்கிற பேச்சை தட்டாத மகனை தான் பார்த்துருக்காங்க. ஆனால் இப்போ அந்த மகன் ஊழியத்தின் ஆரம்பம், இப்போ தான் ஊழியம் ஆரம்பிக்கிறாரு. இந்த ஆரம்பத்திலே என்ன பண்ணுறாரு? தாய் மகன்கிற உறவு ஊழியத்தில் இல்லைங்கிறத வெளிப்படுத்தும்படியாக ஸ்திரீயை எனக்கும் உனக்கும் என்னன்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழியத்தின் பாதையில் நீங்கள் என்னை நடத்தக்கூடாது, பிதா தான் என்னை நடத்துவார், அவர் நடத்துகிறபடி தான் நான் செய்வேன், அவர் எனக்கு சொன்னாதான் நான் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு என்னோட நேரம் இன்னும் வரல அப்படின்னு அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஊழியத்திற்கும் குடும்ப உறவுக்கும் இடையிலே சரியான வித்தியாசத்தை பேண முடியாமல் தத்தளிக்கிற அநேக ஊழியர்களை பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஊழியத்திலே சொந்த குடும்பத்தினுடைய செல்வாக்கை உள்ளே நுழைய விடாமல் காத்து கொண்டார் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆகவே ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என்னோட ஊழியத்தில் இனிமேல் நீங்கள் தலையிடக்கூடாது, அந்த உரிமை உங்களுக்கு இல்லை என்பதை ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் சுட்டி காட்டுகிறார். அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் செய்கிற அந்த மகன் இப்போ நான் இல்லை, இனிமேல் நான் பிதா எனக்கு எப்போ சொல்கிறாரோ அப்போ தான் செய்ய முடியும் அப்படிங்கிறத உணர்த்தும்படியாகத்தான் என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். இது அந்த தாய்க்கு எவ்வளோ புரிஞ்சதுன்னு தெரியல. அந்த தாய் ஒரு கால் காயம் அடைஞ்சாங்களான்னு தெரியல. ஆனால் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாய் செய்கிறவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நீங்களும் நானும் பேச வேண்டிய காரியத்தை, செய்ய வேண்டிய காரியத்தை அதினதின் நேரத்தில் சரியாய் செய்வதற்கு நம்மை நாமே அர்ப்பணிப்போம். குடும்பங்களை நேசிப்போம், குடும்ப உறவை நேசிப்போம். ஆனால் குடும்பத்தையும் ஊழியத்தையும் கலப்படம் செய்து விடாமல் கவனமாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.